Uh, yeah, uh, yeah, uh, yeah, uh, yeah. Wait a minute, get it how you live it.
Sefil.
Ten toes in when we standing
Hi families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க இப்ப எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு மாதா திருநாள். ஓகேவா? இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற காவல் கிணறு வேளாங்கண்ணி கோயில் திருவிழா இன்னைக்கு பத்தாவது நாள். அதனால நாங்க இப்போ காலையில அங்கேயே கிளம்பிட்டோம். நம்ம வந்து இன்னைக்கு இதை ஒரு விளாகா எடுத்திருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நான் அடுத்தடுத்து என்ன பண்றோம், எங்க போறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் காமிக்கிறேன். ஓகேவா? மொழி வந்தாலே பாத்தீங்கன்னா விண்டு மில் அதிகமா இருக்கும். அதுவும் காலையில நேரங்கிறதுனால பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
விண்டு மில் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள், நிறைய இருக்குங்க. காலையில் நேரங்கிறதுனால பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப வெயிலும் இல்லை பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இந்த ஏரியாவில், நம்ம ஊர் மக்கள்லாம் கண்டிப்பாக இந்த ஏரியா பார்த்துருப்பீங்க. வெளியிலேருந்து நீங்கள் பார்க்குறதா இருந்துன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, உண்மையிலேயே காலையில் இந்த மாதிரி இடங்களை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. வண்டிகள்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வரும்போது எஸ்ஏவி ஹோட்டல் வந்துருச்சு. இனி என்ன பண்ணுறது, காலையில் சாப்பிடணும் பார்த்தீங்களா? இனி இந்த டைமை விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து காலையில் சாப்பாடு சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் பசிச்சிருமேன்னு சொல்லிட்டு உடனே நிப்பாட்டி சாப்பிட வந்தோம். இங்கே எஸ்ஏவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் வந்து தண்ணி தொட்டியில் நிறைய மீன் போட்டு வச்சுருந்தாங்க. முன்னாடி வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதில் ஒரு மீன் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் வந்து இனி சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாச்சுன்னா பூரியும் தோசையும் மட்டும் தான் இருந்தது. அப்புறம் வந்து தோசையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தோசை ஆர்டர் பண்ணிட்டோம். உளுந்த வடை ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. அதுவும் எஸ்ஏல உள்ள எஸ்ஏவியில் உள்ள சாம்பார் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் பார்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பும்போது என்ன ஆச்சுதுன்னா, கோயில் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, காவல் கிணறுக்கு அடுத்தது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, க அந்த கோயில் வந்து சென்னையில் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, இது திருநெல்வேலி போகிற வழியில் இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து பத்தாவது திருநாள். இங்கே வந்து நாங்கள் நல்லா மாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அங்கே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து அணக்கரை சர்ச் வந்துட்டோம். சரிங்களா? அணக்கரை சர்ச்சும் சேம் டே வந்து அங்கேயும் பத்தாவது திருநாள். வெளியில் வந்து சப்பரம்லாம் வச்சுருந்தாங்க. இங்கேயும் மாஸ் நடந்துகிட்டே இருந்து பாதியில் போய் அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியில் வந்து சப்பரத்துலலாம் காணிக்கை போட்டு தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே என்ன செஞ்சிட்டோம், ரெண்டு மூணு ஃபோட்டோக்களையும் எடுத்துட்டு எதுவுமே வாங்கலை, ஷாப்பிங் எதுவுமே பண்ணலை. நல்லா வெயிலாக இருந்தனால சரி ஐஸாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மே மேங்கோ வந்து ரொம்ப பிடிக்கும். மேங்கோவில் வந்து குச்சி ஐஸு தான் சரியா, ஒன்றே ஒன்று தான் எனக்காக இருந்துச்சுது. நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் சாக்கோபார் வாங்கி கொடுத்துட்டு பண்டங்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா திருவிழா பண்டம் யாருமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, வந்ததுக்கு ஒரு நினைவாட்டி என்னோட ஒரு பழக்கம் என்னென்னா, எந்த சர்ச்சைக்கு போனாலுமே பாத்திரத்தில் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா அதனோட நினைவுகள் வந்து அந்த பாத்திரம் ரொம்ப நாள் நம்ம பரிமாறுவோம் பார்த்தீங்களா, இந்த சர்ச்சில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாளியும் சின்ன ஒரு குண்டாவும் வாங்கினேன். வேறு எதுவுமே வாங்கலை. அப்படியே அங்கேருந்து கிளம்பி கடைசியாக மத்தியானம் சாப்பிட வந்துட்டோம். Nila bakery, sorry Nila hotel restaurant. ஓகேவா? மத்தியானம் ஃபிஷ் குழம்பு வச்சு மீல்ஸ் நான் சாப்பிட்டேன். என் வீட்டுக்காரங்க கறி சோறு, பிள்ளைங்கள்லாம் நாட்டுக்கோழி பிரியாணி வாங்கி தந்தூரி வச்சு செம்மையாக மத்தியானம் வேட்டையாடிட்டாங்க. பில்லு தான் பல்காக வந்துச்சுது. இருந்தாலும் சந்தோஷம் கிடைக்காது பார்த்தீங்களா? நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா, ராஜாஸ் தேட்டருக்கு வந்துட்டோம், காவல் கிணறு. என்ன படம் பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கமெண்டில் கரெக்டாக சொன்னீங்க. ஆமாங்க, கோட் படம் தான். சரியா? என்னோடய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு நாள் கூட என்ன தேட்டர் பக்கமே கூட்டிகிட்டு வந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து தேட்டரில் படம் பார்க்க வந்திருக்கேன். அதுவும் தேட்டர்னா இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். சரியா? நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. சூப்பராக விஜய் படம் பார்த்துட்டு நல்ல படம் சூப்பராக இருக்குது. யாரெல்லாம் விஜய் படம் கோட் படம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நல்லா திருப்தியாக பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நைட் ஆகிடுச்சு. சரியா? அதுக்கப்புறம் குழந்தைங்கள பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன பண்ணிட்டு போனீங்க ரெண்டு பாப்பா வேணும். வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே விட்டு லாக் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். சாப்பாடு காலையிலே இவங்களுக்கு ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு தான் போயிருந்தேன். சரியா? ப்ரூனோ இருக்கிறதுனால ஒரு சந்தோஷத்தில் தான் போனேன். ஏன்னா பயமே இல்லை, ப்ரூனோ நல்லா பார்த்துக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான். அதனால தான் நிம்மதியாக போயிட்டு வந்தோம். நல்லபடியாக நாங்கள் போன மாதிரியே எல்லா விஷயமும் நல்லபடியாக நடந்தது. இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கிறேன். ஏன்னா முதல் முறையாக தேட்டர் போனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அனுபவம் எனக்கு கிடையவே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரங்க இந்த மாதிரி என்னை கூட்டிகிட்டு போனதே கிடையாது. இன்றைக்கி வந்து அந்த வகையில் வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.